வேற லெவல் போங்க மக்களை. தாறு மாறு தக்காளி சோறு தேவையா? இந்த அசிங்கம் தேவையான்னு கேட்கிறேன். அதாவது இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே காமு மாமா ஆயிர மாட்டாங்க பார்வதி. இப்ப நீங்க காமு மாமாவை இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணுவீங்க, எப்படி வேணா பிராண்ட் பண்ணுவீங்க. பண்ணி முடிச்சுட்டு அது தப்பா போயிட்டுன்னு சொல்லி தெரிஞ்சோடனே நேரா போயிட்டு காமு ஆமா சாரி நான் தப்பு பண்ணிட்டேன், கோபத்துல பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லுவீங்க. உடனே காமு மாமா ஓகே நானும் பண்ணியிருக்கேன், என் மேலே தப்பு இருக்குன்னு ஏத்துப்பாரு. அது காமு மாமாக்கான ஒரு பர்சனாலிட்டி, ஓகேவா? பட் எல்லாருமே இப்படி இருக்க மாட்டாங்கல்ல. எல்லாரையுமே நீங்க பிராண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாருமே பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, திருப்பி அடிக்கத்தான் செய்வாங்க. அந்த வகையில பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா நம்ம பார்வர்கள் பிரஜனை அட்டாக் பண்றதுக்கு ஒரு ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க. இதை நான் யோசிச்சேன். ஏன்னா நேத்தே நிறைய இடங்கள்ல கேமரால ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தாங்க, பிரஜன் சரியில்லை, பிரஜன் ரொம்ப ஓவரா போறாரு, நான் பிரஜனை சும்மா தான் இப்படி தொட்டேன், ஒரு மாதிரி டப்புன்னு இப்படி கையை தட்டி விட்டாரு, அது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்கா இருந்துச்சு, அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே பல இடங்கள்ல கேமரால ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. முக்கியமா ரெஸ்ட் ரூம்ல பிரவீனை கூட்டு வச்சு பேசும்போது ஒரு இடத்துல அப்படி ரெஜிஸ்டர் பண்ணாங்க, ஓகேவா? நான் அப்பவே நினைச்சேன் இந்த டாபிக் கண்டிப்பா வெளியே வரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துடுச்சு. பட் என்னன்னா பிரச்சனை பொறுத்த வரைக்கும் மத்த ஆட்கள் மாதிரி பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டேங்கிற, உடனே புடிங்க இந்தா நீ வச்சுக்கோ, நீ இப்படி பண்ணிருக்கலன்னு சொல்லி அடிச்சு விட்டுறாப்ல. இது ஆக்சுவலா பிரஜன் முதல் தடவை பண்ணல, இதை பிரவீன் ஆல்ரெடி ஒரு தடவை பண்ணியிருக்காரு. வீட்டுக்குள்ள விஜய் பார்வதியை பொறுத்த வரைக்கும் யாரையாச்சும் அட்டாக் பண்ண முடியலன்னா உடனே இந்த மாதிரி ஒரு கார்டை தூக்குவாங்க, ஓகேவா? உடனே சேஃப்டி ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை தூக்குவாங்க. பட் அந்த கார்டை வீட்டுக்குள்ள உள்ள ஒரு சில பேர் கிழிச்சு போட்டுட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இரண்டாவது புறமுல நம்ம பிரஜன் வச்சு சம்பவம் செஞ்சிருக்காப்ல, பிரவீன் ஒரு சம்பவம் செஞ்சிருக்காப்ல. எல்லாத்தையும் மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச லைக் பண்ணிக்கோங்க. சார் நான் வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு விஷயத்தை சொல்லி ஸ்டார்ட் பண்றேன். எல்லாருக்குமே ஒரு பவுண்டரிஸ் இருக்கும் ப்ரோ. அது ஆணோ ஒரு பெண்ணோ எல்லாருக்குமே பவுண்டரிஸ் இருக்கும். எல்லாரையுமே யார் யார் எப்படி எப்படி தொட்டு பேசணும், யார் யார் எப்படி நின்று பேசணுங்கிறது அவங்களுக்கான பவுண்டரிஸ், ஓகேவா? அந்த பவுண்டரிஸ்ல தான் எல்லாரையுமே வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த பவுண்டரிஸை நீங்க தாண்டும் போதோ இல்ல நீங்க இன்னொருத்தவங்ககிட்ட ஒரு ஸ்டெப் எடுக்கும் போது அது அவங்களுக்கான பவுண்டரிஸை தாண்டுற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சாலோ இவங்களுக்கான பவுண்டரிஸை இவங்க பயங்கரமா ஃபிக்ஸ் பண்ண தான் செய்வாங்க. அந்த வேளையில தான் வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதுக்கு எடுத்துக்காட்டு தீபக் அண்ணே லாஸ்ட் சீசன்ல ஒரு விஷயம் பண்ணாங்க. எல்லாத்தையும் நான் பொறுமையா சொல்றேன். இந்த ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த இடத்துல நம்ம விஜே பாரு என்ன பண்றாங்கன்னா பிரச்சனை பத்தி ஒன்று சொல்றாங்க. பிரச்சனை வந்து ஒரு தடவை நான் இப்படி பிரச்சனை மேல இப்படி கை வச்சேன், கை வச்சப்போ பிரச்சனை வந்து டப்புன்னு இப்படி தட்டி விட்டாரு. அது ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட்டிங்கா இருந்துச்சு, அது ரொம்ப தப்பு, அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிரஜன் மேல ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க, ஓகேவா? லிட்டரலி என்ன சொல்ல வராங்கன்னா பிரஜன் வந்து ஒரு மாதிரி ரூடா நடந்துக்கிட்டாரு, நான் கையை சும்மா தான் வச்சேன் அப்படி தட்டி பறக்க விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, ஓகேவா? இங்க பிராண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்ப பிரஜன் என்ன பண்ணிட்டாருன்னா டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டு நீ மட்டும் தான் பண்ணுவியாமா நான் பண்றேன் அப்படின்ட்டு பிரஜன் என்ன பண்றாருன்னா, இங்க பாருங்க நான் சும்மா உட்காந்துருக்கேன், நான் சும்மா இருக்கும்போது என்ன வந்து யாராச்சும் இப்படி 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 டச் பண்ணலாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு அது பிடிக்காது, அது எனக்கு செட் ஆகாது, அந்த மாதிரி தான் இவங்க பண்ணாங்க. சும்மா நான் உட்காந்துருக்கேன், என் மேல வந்து தொட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்படிலாம் என்னை யாரும் தொடக்கூடாது, அது அது அதுக்கு யாருக்கும் நான் ரைட்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் உடைக்கிறாப்புல. உடைச்சிட்டு அந்த இடத்துல மண்டி போட்டு ஒரு விஷயத்த பண்றாப்ல. ஏன்னா இந்த மாதிரி பிராண்டிங் இப்படி தான் உடைக்கணும். ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு பிராண்ட் பண்ணிட்டு போயிருவாங்க. ஒரு பையனா ஈஸியா என்ன வேணா பண்ணிட்டு போயிருவாங்க இவங்க. முக்கியமா விஜே பார் மாதிரி ஆட்கள் இப்படித்தான் சப்பு சிப்புன்னு அடிச்சு விட்டு போயிட்டே இருக்காது. இந்த காமு மாமாலாம் பாவம், அவரை அவரை கேவலப்படுத்தி கேமரால ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இப்ப அந்த விஷயம் தப்பா போயிட்டுன்னு தெரிஞ்சோன்னா வீட்டுக்குள்ள மன்னிப்பு கேட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த இடத்துல பிரச்சனை என்ன பண்ணிட்டாருன்னா முட்டி போட்டு, இங்க பாருங்க பிக் பாஸ், எனக்கு இந்த வீட்டுல அக்கா தங்கச்சின்னு யாருமே வேணாம், எனக்கு ஆல்ரெடி இருக்காங்க, நான் எந்த ஒரு உறவு முறையும் கொண்டாட வரல, எனக்கு அப்படி யாருமே வேண்டாம், எனக்கான பவுண்டரிஸ்ல எல்லாரும் இருந்தா போதும், என்ன யாருமே இப்படி சும்மா சும்மா டச் பண்ணி பேசக்கூடாது, எனக்கு அது பிடிக்காதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கரெக்டா இல்லையா? இப்ப நீங்க எதுக்கு டச் பண்ணி பேசுனீங்க? நீங்க ஒருத்தர் மேல போய் ஜாலியா இப்படி பண்றீங்க, அவங்க என்ன மூட்ல இருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது என்ன மூட்ல இருக்காங்க அவங்களுக்கு தெரியாது. அவங்க மூட் படி தான் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. நீங்க சும்மா சும்மா டச் பண்ணி பேசும்போது அவங்க சும்மா சும்மா ஆ வாங்க பாரு அப்படி பண்ண மாட்டாங்க. அது திவாகர் தான் அப்படி பண்ணுவார், ஓகேவா? எல்லாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. அதை தான் இன்னைக்கு அடிச்சு பிரச்சனை உடைக்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்ல வெளி வெளியே ஒரு சில கும்பல் இப்ப கிளம்பியிருக்காங்கல்ல, உங்களுக்கே தெரியும். அதுவும் முக்கியமா பாருக்கு முட்டு கொடுத்துறதுக்கு பயங்கரமான கும்பல் கிளம்பியிருக்காங்க. அந்த கும்பல் இது எப்படி மாத்துறாங்கன்னா, பிரஜன் ஓவரா பண்றாரு, பிரஜன் வந்து ஒரு பொண்ணை வந்து தப்பா போர்ட்ரேட் பண்றாரு, விஜே பார்வதி இப்படி போர்ட்ரேட் பண்ணது ரொம்ப தப்புன்னு சொல்றாங்க. என்ன தப்பு? என்ன தப்பு? ஏங்க நீங்க மட்டும் சொல்லுவீங்க இப்படி நான் டச் பண்ண அவர் தட்டி இப்படி விட்டுட்டாரு அப்படின்னு. எத்தனை இடத்துல சொன்னீங்க? நேத்துல இருந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்க மட்டும் ஒருத்தர் வந்து பிராண்ட் பண்ணுவீங்க, ஆனா ஆப்போசிட்ல நீங்க பண்ண விஷயத்தை எடுத்து உடைச்சா அது உங்களுக்கு போர்ட்ரேட் பண்ண மாதிரி இருக்கா? தப்பா போர்ட்ரேட் பண்ற மாதிரி இருக்கா? என்னங்க உங்க நியாயம்? கொஞ்சமாச்சும் கொஞ்சமாச்சும் நியாயமா பேசுங்களா. டேய், அதாவது முட்டு கொடுங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க, நியாயமா முட்டு கொடுங்க சரியா? இதே இதை பிரவீன் ஒருத்தர் உடைச்சிருப்பாரு. பிரவீன் அவர்கள் கேப்டன் ஆன புதுசுல ஒரு பிரச்சனை வந்துச்சுல வீட்டுக்குள்ள, நம்ம கனி அவர்களுக்கும் நம்ம விஜே பாருக்கும். கனி அவர்கள் அவங்களுக்கான துணி எடுத்துட்டு வர சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம விஜே பாரு துணி எடுத்துட்டு போய் கீழே வச்சிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்கும்ல. அப்ப அது ஒரு கட்டத்துல அந்த இடத்துல பிரவீன் என்ன பண்ணுவாருன்னா, துணியை எடுங்க, கீழே பெருக்கல துணி எடுங்க துணி எடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இப்படி கோவப்பட்டு இப்படி பேசிட்டு போவார், ஓகேவா? இப்படி கோவப்பட்டு பேசுவாரு. பேசும்போது ஒன் ஹேண்ட் டிஸ்டன்ஸ்ல தான் அவர் இருப்பார், இப்படிதான் கை நீட்டு பேசுவார். உடனே அந்த இடத்துல பாரு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, என்ன நீ ஒரு மாதிரி த்ரெட் பண்ற, என்ன இப்படி கை என்ன தள்ளி நில்லு, ஒரு தள்ளி நில்லு, ஏன் இப்படி பக்கத்துல வர அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, ஓகேவா? அந்த இடத்துல பிரவீனுக்கு தெரிஞ்சிடும், ரைட்டே இவன் நம்மள பிராண்ட் பண்ண ட்ரை பண்றான் அப்படின்ட்டு கையை நீட்டி நீங்க பாரு ஒன் ஹேண்ட் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கேன், ஓகேவா? இங்க யாரும் உன்னை த்ரெட் பண்ணல, நான் தள்ளி தான் நிற்கிறேன், நான் எனக்கான இதை சொல்றேன், நான் கேப்டன், அந்த துணி எடு அப்படின்னு சொல்லும் போது அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு பொண்ணுனா எப்படி வேணா இது பண்ணுவியா? ஆ ஒரு பொண்ணுனா உங்களுக்கு இதா போச்சுன்னா, ஒரு பொண்ணு ஏதாவது பண்ணா உன்னை இப்படி தான் வருவீங்களா, த்ரெட்டிங் கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு அந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. அங்கதான் பிரவீன் டப்புன்னு ஒரு செருப்படி கொடுத்திருப்பாரு. அப்ப நீ வந்து நான் சும்மா உட்கார்ந்து இருக்கும்போது மேல மேல வந்து மச்சான் மச்சான்னு விடுற, அது என்ன, அது யாரை கேட்டு வந்து விடுற, என்ன டச் பண்ற உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தான்னு சொல்லி கேட்பாரு. கரெக்ட் தானே? அந்த இடத்துல அக்கா பேச வழி இல்லாம பக் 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 பக்னு பேசிட்டு போயிருப்பாங்க. சேம் இன்னைக்கும் அதான் நடக்கும் பாருங்க. அந்த ப்ரமோல மூஞ்ச பாத்தீங்களா, சரி சரி அப்படின்னு தலையா. இதுதான் சொல்றேன், நீங்க ஏன் அடுத்தவங்களை பிராண்ட் பண்றீங்க? ஒண்ணு நேர்மையா கேம் விளையாடுங்க, முடியலையா கிளம்புங்க. அதை விட்டு இந்த பிராண்ட் பண்ணி பிராண்ட் பண்ணி ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றது கேவலமா இருக்கு. இதை தான் காமு மாமா மேல பண்ணீங்க. இப்போ அந்த விஷயம் தப்பா போயிட்டு தெரிஞ்சோன்னே காமு மாமாட்ட மன்னிப்பு. அதை நான் அடுத்த வீட்டுல ரொம்ப கிளியரா பேசுறேன். காமு மாமாட்ட மன்னிப்பு அப்படி மன்னிப்பு போடுறேன். நான் சொல்றேன் ப்ரோ, இவங்க மன்னிப்பே கேட்டாலும் இன்னும் நாலஞ்சு நாள் கழிச்சு காமு மாமா விஜய் பார்வதி ஆப்போசிட் பண்ணா திரும்பி காமு மாமா பத்தி தப்பா தான் பேசுவாங்க.
கண்டிப்பா தப்பா தான் பேசுவாங்க. இவங்க அப்படித்தான், இவங்க ஒரு செல்ஃபிஷ், ஒரு கன்றாவியான கேமை போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஆளை பயங்கரமா யூஸ் பண்ணி அந்த ஆளை துருத்தி போட்டு போயிட்டே இருப்பாங்க, ஓகேவா? அந்த வகையில இப்ப பிரசன்ட் பண்ணது என்ன பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட்டுங்க. நீங்க எப்படி ஒருத்தரை போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்றீங்களோ அதே மாதிரி தான் இன்னொருத்தவங்க பண்ணுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு தீபக் அவர்கள் லாஸ்ட் சீசன்ல ஒன்று பண்ணார், ஞாபகம் இருக்கா? வீட்டுக்குள்ள மாத்தி மாத்தி தொட்டு பிடிச்சி விளாண்டுட்டு இருப்பாங்க. தொட்டு பிடிச்சா இல்ல ஏதோ ஏதோ கலர்ஸ், அந்த எஸ்டோபி ஸ்டாப்பா ஏதோ ஒரு ஏதோ ஒரு இது கேம் விளாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு கலர் சொல்லாம அந்த கலர் எல்லாருமே டச் பண்ணணும். அப்போ பிங்க் கலர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ சௌந்தர்யாக்கு கலர் இருக்காது. நேராக தீபக் அண்ணன் ஷர்ட்ல போய் கை வைப்பாங்க. ஷர்ட்ல இந்த இடத்துல கை வச்சு இப்படி தொடுவாங்க. தொட்டதுக்கு தீபக் அண்ணன் அந்த இடத்துல என்ன பண்ணாப்ல, தப்பா தொட்ட, யாரை கேட்டு தொட்ட, என் பெர்மிஷன் இல்லாமல் உன்னை யார் தொட சொன்னது, அது ரொம்ப பெரிய தப்பு, எனக்கு நான் பெர்மிஷன் கொடுத்தேன் என்ன தொடறதுக்குன்னு சொல்லிட்டு சண்டே போட்டாரா இல்லையா? அதுதான் உங்களுக்கு மட்டும் பவுண்டரிஸ் கிடையாது, எல்லாருக்குமே பவுண்டரிஸ் இருக்கும். அது அவங்க விருப்பம். அவங்க பவுண்டரிஸ் எப்படி செட் பண்றாங்க, என்ன மாதிரி வைக்கிறாங்க, அது அவங்க விருப்பம். உங்க பவுண்டரிஸை நீங்க விரிச்சு வைக்கும் போது அவங்களுக்கான பவுண்டரிஸ் அவங்க அப்படித்தான் வைப்பாங்க. நீங்க யாரை கேட்டு பிரச்சனை போய் தொட்டீங்க? இவங்க மட்டும் இப்படி மச்சான் இதே இது அவங்க பண்ணியிருந்தா, இதே இது இப்போ சடனா ஒரு நாள் வந்து இப்போ விஜே பார் வந்து பிரஜன் மேல கோவத்துல இருக்காங்கப்பா. அப்போ தெரியாம பிரஜன் வந்து ஃபன்னா போயிட்டு மச்சா அப்படின்னு கை வச்சா அதை டக்குன்னு தட்டி விட்டு எங்கேயா போயிட்டு தண்ணி பழத்து கூட சேர்ந்து அவன் ஒரு மாதிரி டச் பண்ணா, ஒரு மாதிரி தொட்டானா தட்டி விட்டு ரெஜிஸ்டர் பண்ணுவீங்களா இல்லையா? கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணுவீங்களா? இந்த மாதிரி கன்றாவியான கேமை தானே போட்டுட்டு இருக்கீங்க. அது என்ன எல்லாரையுமே பிராண்ட் பண்ண ட்ரை பண்றீங்க? ரொம்ப ஒரு சீப்பான ஒரு கேம் போடுறாங்க ப்ரோ. அப்படியே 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 பிராண்ட் பண்ணி பிராண்ட் பண்ணி பிராண்ட் பண்ணி எல்லாரையும் தப்பா காமிச்சு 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 தாங்க மட்டும்தான் நல்லவங்க அப்படின்னு மாதிரி காமிக்க ட்ரை பண்றாங்க. அவங்க மட்டும் தான் நல்லவங்க, அவங்க மட்டும் தான் கரெக்டா போயிட்டு இருக்காங்க, மற்ற எல்லாரும் கெட்டவங்க. எப்படி மற்ற எல்லாரும் கெட்டவங்க, மற்றவங்க மற்றவங்க பேசுறது தப்பு, நடந்துக்கிறது தப்பு, எல்லாம் தப்பு. ஆனா இவங்க மட்டும் கரெக்ட். பேசுறதை பத்தி பேசுவாங்க, ஆட்டிடியூட் பத்தி பேசுவாங்க. ஆனா அது எல்லா இளவும் இவங்ககிட்டே இருக்காது, எல்லாமே இவங்ககிட்டே கன்றாவியா தான் இருக்கும். மொத்தத்தில் என்ன பொறுத்தவரைக்கும் இந்த இடத்துல பிரஜனை வச்சு செஞ்சிருக்காப்புல அப்படிங்கிறது தான் உண்மை. தேவைதான், இந்த மாதிரி அடி தேவைதான். இதுக்கப்புறமாச்சும் திருந்தட்டும். பட் திருந்த மாட்டாங்க, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். திருந்த மாட்டாங்க, வருந்த மாட்டாங்க. திருப்பி பிரச்சனை எப்படி அட்டாக் பண்ணலாம்னு யோசிப்பாங்க. மேபி ஏதாவது டாஸ்க் வரும்போது பிரச்சனை தெரியாம கை வச்சுட்டா முடிஞ்சு, அதை பெரிய பிரச்சனையாக்கி டமா டிமான் வெடிக்க வச்சிருவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோல வர இந்த காமு மாமாட்ட ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பிரியங்கா தான். பிரியங்கா அந்த வீட்டுக்குள்ள எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல ப்ரோ. தேவையில்லாம தண்ணி பழத்தை ஏற்றி விட்டு இப்போ விஜே பார்வை ஏற்றி விட்டு போயிருக்காங்க. நீங்க தான் நீங்க தான் சொல்லிட்டு நீங்க தான் விஜே பார்வை ஏற்றி விட்டா பரவாயில்ல, அது ஏன் இன்ஃபர்மேஷனை போடுறீங்க உள்ள? நீங்க கெஸ்ட் தானே, ஏன் இன்ஃபர்மேஷன் போட்டுட்டு இருக்கீங்க? இதுல தண்ணி பழத்தை பார்த்து தண்ணி பழம் நீ தான் மாசு, நீ தான் கெத்துனியாச்சு. அவர் தலகணத்தில் ஆடிட்டு இருக்காரு. வரப்போற நாட்கள் எப்படி போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி நீங்க நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.